Welcome friends. இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம்னா பாசிப்பருப்பில் ஒரு டிஷ். பாசிப்பருப்பில் குருமா செய்யலாமா? வாங்க செய்யலாம். அதுக்கு ஒரு குத்து பாசிப்பருப்பு எடுத்து வானிலையில் போட்டு எண்ணெய் இல்லாமல் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். வறுக்கும்போது செம வாசமாக இருக்கும் பாசிப்பருப்பு. ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விடணும். கடுகு நல்லா பொரிய விடணும். அப்போ தான் குழம்பு வாசமாக இருக்கும். கடுகு நல்லா வெடித்த பிறகு வெங்காயம் போடணும். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்தோடனே தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும். தக்காளி நல்லா சுருண்டு வதங்கி வந்த பிறகு தண்ணி ஊற்றணும். தக்காளி கொஞ்சம் நல்லா உடச்சி உடச்சி விட்டு நல்லா வதக்கி விட்டுட்டோம்னா தக்காளி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி நல்லா வதங்கின பிறகு மசாலா பொடி சேர்க்கணும். இதுக்கு ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறணும். வதக்கிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றிட்டு வறுத்து வச்ச பாசி பருப்பையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேங்காய், பச்சை மிளகா, சீரகம், ரெண்டு முந்திரி பருப்பு போட்டு அரைச்ச தேங்காய் ஊற்றி குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு விசில் விட்டு இறக்கி வச்சோம்னா தக்காளி பாசிப்பருப்பு குருமா ரெடி. செம்ம டேஸ்டியான தக்காளி பாசிப்பருப்பு குருமா. இது சப்பாத்தி, சாதம், தோசை, இட்லி எல்லாத்துக்கும் ரொம்ப பொருத்தமாக இருக்கும். மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு உப்பு போட்டு கலக்கி கடைசியாக கருவேப்பிலை மேலே தூவி ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுட்டு எடுத்து சாப்பிட்டோம்னா செம்ம அருமையான தக்காளி பாசிப்பருப்பு குருமா ரெடி. இன்றைக்கி நான் சப்பாத்தியோடு தான் சாப்பிட்டேன். செம்ம டேஸ்டியான பாசிப்பருப்பு குருமா.
ரொம்ப அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.